இப்போ மத்திய இது கூட்டம் வந்திருக்கு, இங்கே குழு வந்திருக்கு. அவங்கள நீங்கள் எல்லா இடத்துக்கும் கரெக்டான முறையில் அழைச்சிட்டு போகிறீங்களா இல்லையா, அதுவும் எனக்கு தெரியலை. ஏன்னா நீங்கள் செய்கிற அரசாங்க முறையே தவறாக இருக்குது. ஒழுங்காக அழைச்சிட்டு போய் எல்லா இடத்தையும் காமிக்கணும். நமக்கு வேண்டியதை மத்திய அரசுக்கிட்ட நம்ம கேட்டு பெறணும். அந்த திறமை உங்களுக்கு இருக்கணும். அது இல்லாமல் நீங்களே வந்து மத்திய அரசுகிட்ட வந்து அவங்க வர்றதுக்கு முன்னாடியே நீ சண்டை போட கத்தியை எடுத்துட்டா எப்படி? அப்படிதான் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு பக்கம் நீங்க வந்து அரசியல் மட்டுமே நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அரசாங்கத்தை நடத்துற அரசாங்கம் இல்லை இது. அந்த அரசியல்வாதி இல்லை இவங்க, திமுக காரவங்க சும்மா சண்டை போட்டுக்கிட்டு நீங்களோ உங்க வீட்டில் உள்ளவங்கள கஷ்டப்பட போறது இல்லை. பாவப்பட்ட இந்த விவசாய மக்கள் தான் கஷ்டப்படுது இன்னைக்கு. இதுக்கு என்ன மாற்று வழி, என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்நேரம் நீங்கள் வந்து ஒரு மாசத்துல 11 லட்சம் டன்னு நம்ம 625 மில்லில் அரைக்க முடியும். அவங்களுக்கு கரண்ட் சப்ளையை ஒழுங்காக கொடுத்து விறுவிறுன்னு நீங்கள் அறவே ஆரம்பிச்சிங்கன்னாவே வேலை ஈஸியாக முடிஞ்சிருக்கும். எங்கேயுமே உங்களுக்கு மூட்டைகள் சேராது, நம்ம மாற்றி இருக்கலாம். அதே மாதிரி வந்து நீங்கள் வேலை செய்யறதை விட்டுட்டு அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டு எவ்வளோ நாளைக்கு நீங்கள் மக்களை ஏமாற்ற முடியும்? அதனால் நான் இப்போ இந்த திராவிடல் மாடல் ஆட்சி இருக்குல்ல, இந்த மாதிரி ஜனங்களை அழுவ விட்டுக்கிட்டு ரோட்டில் உட்கார வச்சுக்கிட்டு மத்திய அரசும் வந்து இந்த தமிழ்நாடு அரசு திமுக அரசு அப்படிங்கிறத பார்க்காம மக்களுக்கு செய்ய வேண்டியதை நீங்கள் செய்யணுங்கிறதையும் நான் கேட்டுக்கிறேன். இந்த குழு வந்து மத்திய குழு வந்ததும் நல்லா ஆராய்ஞ்சு இதுக்கு மாற்று என்னென்ன செய்ய முடியும், அவங்களுக்கு நிவாரணம்னு நல்ல அளவில் அவங்களுக்கு கொடுக்கணும். மத்திய அரசுக்கிட்டையும் நீங்கள் முறையாக நடந்துக்கிட்டு கேட்கணும். நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் அவங்க மேலே குறைய மட்டுமே சொல்லிக்கிட்டு போகிறது நல்லதில்லை. நம்ம மக்களுக்கு நம்ம தான் உத்தரவாதம். அதனால் எங்கே கேட்டு பெறணுமோ அதை ஒழுங்காக போய் கேட்டு மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்க.
திமுக ஆட்சி அகற்றணும் அப்படின்றீங்க.
ஆமாம்,
2026ல யார் ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறீங்க?
அம்மா ஆட்சி தான் வரும், அதில் ஒன்றும் சந்தேகமே பட வேண்டாம். நீங்கள் நான் பார்க்குறேங்க இல்லைங்க, நான் இப்போ இவ்வளோ தூரம் வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ல, சும்மா இருப்பேனா?
யார் தலைமையில?
இருக்க மாட்டேன். நிச்சயம் அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வருவோம். மக்களோட ஆதரவோட நிச்சயம் நான் கொண்டு வருவேன்.
யார் தலைமையில?
சிங்கிள் டெண்டர் என்று சொன்னீங்களா?